ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் நைன்த்து மேக்ஸில் இருக்கக்கூடிய வரைபட முறையில் ஒருங்கமைந்த நேரிய சமன்பாடுகளுக்கு தீர்வு காணல், அதாவது லீனியர் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணுறத கிராஃபிக்கல் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறது தான் வந்து இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். அதில் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் செகண்ட் சம்மில் செகண்ட் சம் பார்க்கலாம். பாருங்கள், வரைபட முறையில் தீர்க்கன்னு கொடுத்து ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு நாலு, ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய் மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதில் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனுக்குரியதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எடுத்து அதுக்குரிய டேப்லர் காலம் போட்டு பாயிண்ட்ஸும், செகண்ட் ஈக்குவேஷனுக்குரியதை டே செகண்ட் ஸ்டெப்பில் டேப்லர் காலம் போட்டு பாயிண்ட்ஸும் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பாருங்கள், ஈக்குவேஷன் எடுத்து எழுதிட்டோம். இதில் ஒய் டேர்மை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ் டேர்மை ரைட் சைடு கொண்டு போயிருங்க. இப்போ ப்ளஸ் த்ரீ எக்ஸ் அந்த சைடு போகும்போது மைனஸ் த்ரீ எக்ஸ் ஆயிரும். அடுத்தது ஒய் வேணும் அப்படின்னா மல்டிப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய டூ இந்த பக்கம் வரும்போது டிவிஷன் ஆகும். So four by two minus three x by two. அப்போ ஒய் ஈக்குவல் டு ஃபோரை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா டூ மைனஸ் த்ரீ பை டூவை தனியாக எழுதி கூட எக்ஸ் எழுதிக்கிங்க. இப்போ இதுக்கு தான் நம்ம டேப்லர் காலம் எழுத போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் எக்ஸ் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு டேர்ம் எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன? டூ. ஸோ அந்த டூவை எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறம் minus three by two x அதை எடுத்து எழுதிங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்துனா என்ன? ஒய், அதையும் எழுதிங்க. இப்போ எக்ஸுக்கு நம்ம மூணு வேல்யூ எடுத்துக்க போகிறோம். இந்த மூணு வேல்யூ நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் டேர்ம் வந்தது அப்படின்னா டினாமினேட்டரில் என்ன நம்பர் இருக்குதோ அதோட மல்டிபிள்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேப்லர் காலம் வேல்யூ ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய நம்பர்ஸும் ஹோல் நம்பர்ஸாக வரும், இந்த மாதிரி ஃப்ராக்ஷனாக வராது. ஸோ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், minus four zero plus six, இது எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் டூ இல்லையா? அந்த மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் டூவாக எக்ஸ் வேல்யூ எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் டூங்கிறதுனால எல்லாமே டூ டூனே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து minus three by two x fine எப்படி ஃபைன் பண்ணணும்னா, மைனஸ் த்ரீயால் மைனஸ் ஃபோரை மல்டிப்ளை பண்ணி வர்ற ஆன்சரை டூவால் டிவைட் பண்ணணும். Minus into minus plus three fours twelve, டுவெல்ல டூவால் டிவைட் பண்ணால் என்ன? சிக்ஸ். சரிங்களா? அடுத்தது மைனஸ் த்ரீ பை டூவை ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ. அடுத்தது மைனஸ் த்ரீ இன்டூ சிக்ஸ்னால் மைனஸ் எயிட்டீன், மைனஸ் எயிட்டீனை டூவால் டிவைட் பண்ணால் என்ன ஆன்சர் வரும்? மைனஸ் நைன் வரும். சரிங்களா? மைனஸ் நைன். இப்போது எக்ஸையும் ஒய்யையும் சேர்த்து எழுதுனீங்க, சரி ரெண்டு லைனையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா அதுதான் ஒய். ஸோ ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டு, two plus zero two, plus two minus nine. இந்த மாதிரி ப்ளஸ் மைனஸ் வரும்போது தான் எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்னா இதுக்காக நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ப்ளஸில் டூ கார்ட்ஸ் இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கோங்க, மைனஸில் நைன் கார்ட்ஸ் இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ ப்ளஸில் டூ கார்ட்ஸு, மைனஸில் நைன் கார்ட்ஸு. இப்போ இந்த பக்கம் ப்ளஸில் டூ மைனஸில் டூ இருக்கிறதுனால ப்ளஸ் டூ கார்ட்ஸுக்கு மைனஸ் டூ கார்ட்ஸை எடுத்துடணும். இப்போ ரிமைனிங் செவன் கார்ட்ஸ் இருக்கும், அது எல்லாத்துலேயுமே மைனஸ் சைன் தான் இருக்கும். ஸோ ஆன்சர் என்னென்னா மைனஸ் செவன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா மிஸ்டேக் வராது. இப்போ பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதுங்க. Minus four comma eight, zero comma two, Six comma minus seven. So first ஈக்குவேஷனுக்குரிய points find பண்ணிட்டோம். இதே மாதிரியே ஸ்டெப் டூவில் செகண்ட் ஈக்குவேஷனுக்குரிய பாயிண்ட்ஸ் ஃபைண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? இதில் கண்டுபிடிச்ச மாதிரியே ஒய் ஈக்குவல் டுன்னு ஈக்குவேஷனை மாற்றணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒய் டேர்மை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு மீதி ரெண்டையும் ரைட் சைடு கொண்டு போங்க. ஸோ ஆறு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் பன்னெண்டு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் பன்னெண்டு, ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் அந்த பக்கம் போனால் மைனஸ் ஒன்பது எக்ஸ். இப்போ நம்மளுக்கு ஒய் மட்டும்தான் வேணும். ஸோ மல்டிப்ளிகேஷனில் கூடிய சிக்ஸ் இந்த சைடு கொண்டு வந்துருங்க. So twelve by six minus nine x by six. So டுவெல்ல சிக்ஸால் divide பண்ணிங்கன்னா டூ, நைனை சிக்ஸை கேன்சல் பண்ணிங்கன்னா த்ரீ பை டூ வரும். ஸோ என்னன்னு வரும்? த்ரீ பை டூ எக்ஸ்ன்னு வருது. இப்போ கவனித்து பாருங்களேன், ரெண்டு ஈக்குவேஷனுமே ஒய் ஈக்குவல் டுன்னு மாற்றினதுக்கப்புறம் ஒரே மாதிரியே இருக்குது. ஸோ இதே டேப்லர் வேல்யூஸ் தான் இதுக்கு வரும். நீங்கள் வேறு வேல்யூஸ் கூட எடுத்து போடலாம். ஆனால் ரெண்டு ஈக்குவேஷனும் ஒரே மாதிரி இருக்கும்போது அதையவே நீங்கள் அப்படியே இங்கேயும் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸுக்கு மைனஸ் ஃபோர் ஜீரோ சிக்ஸ், டூங்கிறதுனா டூ, அடுத்தது minus three by two x, கீழே ஒய். ஸோ டூங்கிறதுனால எல்லாமே டூ. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வேல்யூஸை பார்த்து அப்படியே ஃபில் பண்ணிங்க. Six zero minus nine, y value eight two minus seven. So பாயிண்ட்ஸும் அதே சேம் தான், minus four comma eight, zero comma two, six comma minus seven, அதே பாயிண்ட்ஸ் தான். இப்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் நம்ம கிராஃபில் மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பாருங்கள், minus four comma eight. So எக்ஸில் மைனஸ் ஃபோர், ஒயில் எயிட்டு மா மார்க் பண்ண போகிறோம். So minus four comma eight எப்படி குறிக்கிறோன்னு பாருங்கள். எக்ஸில் மைனஸ் ஃபோர், ஒயில் plus eight. So minus four comma eight குறிச்சிடலாம். அடுத்த பாயிண்ட்டு பாருங்கள், ஜீரோ கமா டூ. ஸோ அதையும் மார்க் பண்ணிடலாம். அடுத்த பாயிண்ட் என்ன? Six comma minus seven. So அது வந்து ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வருது. ஸோ சிக்ஸ் கமா மைனஸ் செவனையும் மார்க் பண்ணிடுறோம். இப்போ இந்த மூணு பாயிண்ட்ஸையும் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன வரையணும்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடணும். ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடுங்க. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே இதோட ஈக்குவேஷனை எடுத்து எழுதிக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம செகண்ட் ஈக்குவேஷன் நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா அதே பாயிண்ட்ஸ் தானே அதில் இருக்குது. செகண்ட் ஈக்குவேஷனுக்குரிய பாயிண்ட்ஸும் அதே தாங்க போது அதே பாயிண்ட்ஸை நம்ம குறித்து நம்ம கிராஃப் ட்ரா பண்ணாலும் இதே ஸ்ட்ரெயிட் லைனே தான் நம்மளுக்கு திரும்பவும் கிடைக்கும். ஸோ ரெண்டுக்குரிய கிராஃபும் ஒரே ஈக்குவேஷன் தான். ஸோ இதுக்குரிய சொல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு நேர்கோடுகளும் வந்து ஒன்றின் மீது ஒன்று அமைகின்றன. சரிங்களா? இரண்டு நேர்கோடுகளும் இருக்குது, எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ஒரு கோட்டு மேலே இன்னொரு கோடு அமைஞ்சதுன்னா அதுக்கு எண்ணற்ற தீர்வுகள் இருக்குது. ரெண்டு.